ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் மாலை வணக்கம். கொடைக்கானலில் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலை பார்க்க வந்த எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. மெயினாக வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, சரிங்களா? நான் கேட்டிருந்தேன் எனக்கு நிறையா எந்த அளவுக்கு லைக் போடுவீங்க அப்படின்னு. ஆனால் எனக்கு இன்னும் பத்தாது, நீங்கள் நிறைய லைக் போடணும், சரிங்களா? அது இல்லாமல் நிறையா விஷயங்கள் உங்களுக்கு நிறையா விஷயங்கள் பேச போகிறேன் இன்றைக்கி. இது வந்து பெரிய வீடியோ, கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் பக்கமாக ஓடும் இந்த வீடியோ, சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் தயவு செய்து. இது மர வியாபாரிகளுக்கோ இல்லை ஒரு நல்ல மரம் வேணும், எனக்கு இடம் இருக்குப்பா, அதில் ஃபுல்லாக மரங்களாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற சம்சாரிகளுக்கு இந்த வீடியோ ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ரொம்ப தூரமெல்லாம் இல்லை. கொடைக்கானல் மெயின் ரோட்லேருந்து ஒரு 300 மீட்டர் ஜஸ்ட்டு அந்த மெயின் ரோட்லேருந்து அப்படியே வாக்கபிள்லையும் போகலாம். ப்ளஸ் வந்து அங்கேருந்து ஒரு ஜீப் ரோடும் உள்ளே போகுது, அதுலேயும் வரலாம் நம்ம இந்த இடத்துக்கு. அதில் பார்த்திங்கன்னா 20 அடி ரோடுன்னு சொல்லியிருக்கிறாங்க, அதுலேருந்து நம்ம உள்ளே போய்க்கலாம். அது வந்து இன்னும் மேக்ஸிமம் ரெடி பண்ணாமல் இருக்குது. ஆனால் ஆல்ரெடி உள்ளே வந்துட்டு இருந்தவங்க தான், இப்போ டெவலப் இல்லாமல் இருக்குது. உள்ளே வந்து ஃபேமிலியெலாம் இருக்கிறாங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய அவகோடா, காஃபி, பெப்பர், பனானா இந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. உள்ளே ஈபி வசதி கிடையாதுங்க. கண்டிப்பாக தண்ணி வாட்டர் சோர்ஸு உள்ளே ஓடுது, சரிங்களா? ஈபி இல்லை, ஈபி எடுத்துக்கலாம் வேணும்னா, ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மிளகுடைய அந்த பாலை தான் விட்ருக்கு. பாலைன்னு சொல்கிறது மிளகு காய்க்கக்கூடிய சரம், சரிங்களா? அது மாதிரி நிறையா பூஞ்செடிகள், நிறைய இதர வருமானங்கள் ஏகப்பட்டது நம்ம வளர்க்கணும்னு முயற்சி பண்ணிட்டோம். ஏலம் போடுறதுக்கு இந்த மாதிரி இதுக்கெலாம் ரொம்ப சூட்டபுளான இடம் இந்த இடம். ஜஸ்ட்டு கொடைக்கானல் மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் வாக்கபிள்லேயே போனீங்கன்னா அந்த இடத்துக்கு போயிடலாம். பெரியவங்க முதல் சிறியவங்க வர நடந்து போகிற ஒரே தோட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான், சரிங்களா? நடந்தும் போகலாம், வண்டியில் உள்ளே போகிறதுனால நம்ம ரெடி பண்ணிக்கலாம், ஓகேங்களா? கண்டிப்பாக ரோடு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உள்ளே மேலேருந்து ஒரு ரோடு தனியாக கொடுத்துருக்காங்க செப்பரேட்டாக, 4 தோட்டத்துக்கு உள்ளே போகிற மாதிரி. அதுலேருந்து நம்ம உள்ளே வந்துடலாம், ஓகேங்களா?
இதெல்லாம் சில்வர் ஓக்கு, கொக்கோ மரம் நிறைய இருக்குது.
அதே மாதிரி நம்ம இன்னையிலேருந்து ஒரு டிப்ஸு ஒன்று சொல்ல போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கேட்டிங்கன்னா தான் அது என்ன டிப்ஸுன்னு நான் சொல்லுவேன், சரிங்களா? அதாவது வேப்பெண்ணையும் நம்ம பிரியாணிக்கு போடுவோம் பார்த்தீங்களா இலை, அந்த இலையும் கற்பூரம் 4 கற்பூரம் இதை மிக்ஸ் பண்ணி ஒரு நல்ல பெரிய அகல் விளக்கு இருக்கு இல்லையா, அதில் நல்லா பொடி மாதிரி பண்ணி அதுக்குள்ளே போட்டு இந்த எண்ணெயில் ஒரு திரியை போட்டு விளக்கு ஏற்றுனீங்கன்னா சாயங்காலம் இந்த பியூசி என்கிற கொசு தொல்லை உங்களுக்கு எப்போவுமே இருக்காது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நான் நிறையா ஒரு எப்படி சொல்கிறேன்னா மருத்து நிறையா கண்டுபிடிச்சிட்ருக்கோம், அதுக்காக சொல்கிறேன், சரிங்களா? வேணா டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அந்த விளக்கு எரிய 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 ஒரு கொசு கூட வராது. மயங்கி விழுகிறத நீங்களே பார்க்கலாம். கொசு பற்றி அந்த பத்தியெல்லாம் யூஸ் பண்ணுறது, ஆல் அவுட் அதெல்லாம் யூஸ் பண்ணுறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. ஏன்னா நிறையா பேர்த்துக்கு இது தெரியாது இந்த விஷயம். அதனால் இந்த டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இதுக்கு ஏதாவது கமெண்ட் பண்ணணுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், அதை நான் கேட்டுக்கிறேன், சரிங்களா? இது நான் இந்த 4 பொருள் இருந்தால் போதும் உங்களுக்கு, சரிங்களா? எண்ணெய், பிரியாணி போடுவாங்கள்ல அந்த இலை, அது இல்லாமல் கற்பூரம், பச்சை கற்பூரம்,
ஆமாம்.
ஓ, இந்த அந்த இடத்துல நெத்தியில.
லைட்டாக கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் வேணும்னா நீங்கள் எப்பயுமே யூஸ் பண்ணிக்கோங்க, அது நல்லது.
தென்னம்பிள்ளை.
சரிங்களா? நேரடியாக விஷயத்துக்கு போவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 45 ஏக்கருங்க. 45 ஏக்கர் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 13 ஏக்கர் நல்லா ஈடில் இருக்குது. அது இல்லாமல் ஒரு 8 ஏக்கர் நல்லா அதுவும் வந்து வருமானத்தில் தான் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட 100 அவக்கோடா மரம் இருக்குது. இந்த 13 ஏக்கரில் 300 அவக்கோடா மரம் இருக்குது. மிளகு பார்த்திங்கன்னா ஒரு 200-300 மரம் இருக்குது. அது இல்லாமல் தண்ணி வசதி, ஓடை, உங்களுக்கு பங்களா, அந்த மாதிரி வீடுன்னு சொல்லுவோம். சரிங்களா? நம்ம இதில் அது மாதிரி நிறைய இருக்குது. எல்லா விஷயங்களும் இதில் உள்ள உங்களுக்கு ஃபுல்லாகவே இருக்குது. ஏக்கர் ஃபார் ஃபைனல் 25 சொல்கிறாங்க ஏக்கர். இந்த 13 ஏக்கர் 25 லேக்ஸ் சொல்கிறாங்க.
கொடி பலா மரம்
அதுக்கு கீழே போக போக உங்களுக்கு கம்மியாகும். ஏன்னா எதுவுமே வருமானம் இல்லாமல் வெறும் மரங்கள் மட்டும்தான் இருக்குது. கொக்கோ மரம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300-400 மரம் இருக்குங்க. அது மாதிரி ஒவ்வொரு இடமும் வந்து ஃபுல்லாக போட்டிருக்கேன் நான். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பலாப்பழம் ஏகப்பட்ட ஜாதி பழம் இருக்குங்க இதில்.
இதெல்லாம் காய்க்குதுங்களா இல்லை?
அதுவே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பழம் 100 ரூபான்னு வந்து தோட்டத்திலே வாங்கிட்டு போகிறாங்க.
நேரம் பூ பூ
ஏகப்பட்ட பழம் இறக்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே எடுத்திருக்கோம்.
என்ன கிணத்த பார்க்குறியா?
இதில் பார்த்திங்கன்னா எல்லா தோட்டத்துக்கும் தண்ணி வசதி மெயினாக இருக்குது. எல்லா தோட்டத்துக்கும் செப்பரேட்டாக ஒரு வழியும் இருக்குதுங்க. சரிங்களா? இது எப்படின்னு கேட்டால் சுற்றி வர ஃபாரஸ்ட்டு, சென்டரில் வந்து இந்த இடம், மேலே வந்து தனியாக செப்பரேட்டாக பொது பாதைன்னு சொல்லிட்டு ஒரு பாதை, 20 அடி பாதையே இருக்குங்க. இது ஸ்கெட்சிலேயே கொடுத்துருக்குறாங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே தெளிவாக கிளியராக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி இடம் அந்த 13 ஏக்கர் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
நல்ல பூமி, மட்டமான பூமி.
அதுக்கப்புறமா அங்கிட்ட இருக்க கீழே இருக்க காடெல்லாம் வாங்கணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஒவ்வொரு மரமும் கிட்டத்தட்ட 200 சுத்து 150 சுத்துக்கு மேலே தான் இருக்க ஒழிஞ்சு அதுக்கு கீழே எந்த மரமும் கிடையாது.
அடேங்கப்பா.
காடு பார்த்தீங்கன்னா நல்ல புல்வெளி மட்டமான ஏரியா. சரிங்களா? காட்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ்க்கோ இல்லை நீங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கோ நார்மலாக ஒரு வயசானவங்க கூட, ஒரு 80 வயசானவங்க கூட நடந்து போயிட்டு வர்ற முடிய காடு இது. சரிங்களா? அந்த மாதிரி இடம் தான் இது. நீங்கள் இடத்த வந்து நேரில் பாருங்கள், விசிட் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த இடத்த வந்து நம்ம பேசலாம். மரங்கள் அடர்த்தியான காணல் மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? அது உள்ளே போனதுமே நம்மளை அப்படியே அழகாக கூப்பிடுது, வாங்க வாங்க இடத்த வந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி. இந்த இடத்த வந்து அது நம்மளுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக காட்டுது. பலா மரம் பார்த்தீங்களா? இதை காட்டிலும் இன்னும் நிறையா மரம் காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து கொய்யாப்பழம் ஒரு தம்பி பிடுங்கிட்டு இருக்கா அப்படி. அந்த பையனுக்கு வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த இடத்த வந்து எல்லாம் தெரியும், வாங்க அப்படின்ட்டு பவுண்ட்ரி பவுண்ட்ரியாக சுற்றி போயிட்டு வீடியோ எடுத்த இடம் தான் இந்த இடம். சரிங்களா? இந்த மாதிரி மட்டமான சரிசமமான இடம் கொடைக்கானலில் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கிடைக்கும்.
பலாக்காய் ஏகப்பட்ட மரம் இருக்கு.
சரிங்களா? இது நீங்கள் இந்த வீடியோ வேணுமாலும் நீங்கள் அப்படியே சேவ் பண்ணிவிட்டு என்கிட்ட வந்து காட்டினீங்கனாலும் இந்த இடம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னா அதே மாதிரி தான் இருக்கும்.
எந்த மரத்தை பார்த்தாலும் கீழே தூர்லேருந்து காய் காய்ச்சிட்டே தான் இருக்கு.
ஓகேங்களா?
இது மேக்ஸிமம் இவங்க வந்து இப்போதைக்கு எப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த ரேட்டுக்குன்னா கொடுக்கலாம், இல்லைன்னா இருக்கட்டுப்பா அப்படின்னு கேட்குறாங்க. ஓனர்ஸ் எல்லாமே வெளியூரில் தான் இருக்கிறாங்க.
அடேங்கப்பா!
ஓகேங்களா?
இதில் ஏதாவது ஓட போகுதுங்களா?
கொடைக்கானல்லேருந்து ஜஸ்ட்டு கொடைக்கானல் நீங்கள் போக தேவையில்லை.
இதில் இடத்துக்குள்ளேயே போகுது.
கொடைக்கானல் போயிட்டு வரணும் அப்படின்னா அங்கேருந்து 20 கிலோமீட்ரு கீழே மறுபடியும் இறங்குனீங்கன்னா அந்த இடம் வந்துடும்.
ப்ரைவேட் கிடையாது. இல்லை, நம்ம சொந்த ரிவருக்குள்ளே.
சரிங்களா? அதே மாதிரி வத்தலகுண்டுலேருந்து மேலே போனீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு ஒரு 27 கிலோமீட்டரில் இந்த இடம் வந்துடும். சரிங்களா? ரொம்ப அருமையான இடங்க.
இதான் போகணும் 3 டைம் ஃபோன் போட்டேன்.
பார்க்குறதுக்கே இவ்வளோ அழகாக இருக்கே, நேரில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுங்களா? காணல் மாதிரி இருக்குங்க. எப்படி சொல்கிறதுனா ஃபாரஸ்ட்டு, திக் ஃபாரஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி இந்த இடத்த வச்சுருக்காங்க. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா நம்ம வந்து டெவலப்மெண்ட்டு கண்டிப்பாக பண்ணி ஆகணும். பண்ணுனீங்க அப்படின்னா அந்த இடம் வேறு லெவலில் இருக்குங்க. சரிங்களா? உள்ளே வந்து ஏகப்பட்ட இது போடலாம். அதாவது இப்போ வேலு ஃபார்ம்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஏக்கர் ஃபார் 1 crores அப்படின்னு சொல்லி போட்டுட்ருக்காங்க. அந்த மாதிரி இந்த இடம். இதில் வந்து நீங்கள் காட்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா, ஒரு 300 மீட்டர் நடந்து போனீங்கன்னா கொடைக்கானல் மெயின் ரோடு. சரிங்களா?
நம்ம கிட்ட இருந்தாப்பா காய் வாங்கிட்டு போகுதுங்க.
ஒரு பஸ்ஸுக்கோ உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை எதுக்குமே பிரச்சனை கிடையாது.
உங்ககிட்ட வாங்கிட்டு போனாங்க. ஆமா.
நடந்து போனீங்கனாலே பஸ் ஏறி போயிடலாம். ஜஸ்ட்டு கார் அங்கே நிறுத்திட்டு கூட நம்ம அந்த இடத்துக்குள்ளே வரலாம். சரி, இல்லை காரே உள்ளே போகணுப்பா அப்படின்னா அதுக்கும் தனி வழி இருக்குது. சரிங்களா? பார்த்துட்டே இருப்பீங்க ஒவ்வொரு மரமும் என்னென்ன எவ்வளோ பெருசில் இருக்குது அப்படின்னு.
ஆ என்னண்ணா?
சரிங்களா? எல்லா காட்டுலேயும் வந்து தண்ணி வசதி, வத்தாத தண்ணி வசதி இருக்குங்க.
ஆ சரிண்ணா சரிண்ணா
இந்த வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள்.
சரி. ஆ ரைட்டு.
லாஸ்ட்டில் ஒரு ஓடை ஒன்று காட்டுவேன். இதுதான் அந்த இடத்தோடைய ஓடை. ஆனால் ஓடை ஃபஸ்ட்டாக வந்துடும். நான் காட்டியிருக்கிறது லாஸ்ட்டாக காட்டுறேன் உங்களுக்கு. சரிங்களா?
மரம்லாம் மரத்தை பற்றிலாம் எந்த
ஏன்னா உள்ளே போனப்போ ஆர்வத்தில் வந்து ஃபஸ்ட்லேருந்து கீழேருந்து எடுத்துகிட்டு வந்துடலான்ட்டு கீழேருந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
மேலே போய் நிற்பானோ?
ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா இதெல்லாம் பெலா மரங்க. ஒவ்வொரு மரமும் 40 வருஷம் 50 வருஷம் மரங்க. இன்றைக்கி வேல்யூ இந்த மரத்துக்கு பயங்கரமாக இருக்கும். டிமாண்ட் எதுவும் கிடையாது. பர்மிட் கொடுத்துருவாங்க. நம்ம கம்பல்சரி வெட்டிக்கலாம். சரிங்களா? நிறையா வந்து இந்த மாதிரி இடம் போட்டுட்ருக்கோம்.
ம்.
நிறையா பேர் கேட்டுட்ருக்காங்க.
ஆ ஆ.
2 ஏக்கர் 3 ஏக்கர்லாம் நிறையா முடிஞ்சிட்ருக்கு. சரிங்களா? நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு கம்பல்சரி நீங்கள் வரவங்களுக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
அக்கா சொல்லுங்கக்கா, சொல்லுங்கக்கா.
இந்த வீடியோவில் எப்படி தெரியுதோ அதே மாதிரி தான் இடம் காட்டுவோம்.
காடு அதான் அது கொஞ்சம் பிஞ்சா இருக்குது.
கம்பல்சரி வாங்க. நிறையா பேர்த்துக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ஒரு வாரம் வச்சுன்னா எடுக்கலாம்க்கா.
சரிங்களா? இந்த மாதிரி இப்படி ஒரு சேனல் இருக்குது அப்படின்ட்டு எனக்கு லைக் பத்தாது ஃப்ரெண்ட்ஸ், நிறையா லைக் போடுங்க.
பெலாக்காய் நாளைக்கு எடுக்கலாம்.
அதுதான் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நீங்கள் லைக் போட போட அடுத்தடுத்து நான் உங்களுக்கு வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். சரிங்களா? அதாவது எப்படின்னு சொன்னாக்கா, சில விஷயங்கள் ஒன்றுமே இல்லாத தோட்டத்தை வந்து நான் 15 ரூபா 20 ரூபா கொடுத்து வாங்குறேன்ப்பா அப்படிங்கிறது அது ஒரு பெருந்தன்மை. ஆனால் இதில் எல்லாம் இருக்குது, 25 ரூபா கொடுத்து நான் வாங்குறேன் அப்படின்னா இது ஒர்த்துங்க உங்களுக்கு. சரிங்களா? அவங்க சொல்கிறது 25 ரூபா சொல்கிறாங்க, நெகோசியல் தான். நீங்கள் நேரில் வாங்க, ஓனர்கிட்ட டைரெக்டாக நம்ம பேசுவோம். இடம் பிடிக்குதான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். இந்த காடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கே நல்லா தெரியும். கிட்டத்தட்ட இந்த வீடு கட்டுறதுக்கே உள்ளேயே அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 லட்ச ரூபா செலவாகும். 3 பாத்ரூமு, அது இல்லாமல் உங்களுக்கு வீடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா கட்டியிருப்பாங்க. மண் பாருங்களேன், இது நானே கிண்டி பார்த்த மண்ணுங்க. மண் ஃபுல்லாக ஆர்கானிக் மண். ரொம்ப தூரம்லாம் நீங்கள் போக தேவையில்லை. சும்மா கொஞ்சம் கிளறுனீங்கனாலே அப்படியே அழகாக அப்படியே மண் கரு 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 கருன்னு அழகான மண்ணுங்க. அந்த மாதிரி தான் நம்ம ஃபுல்லாக வீடியோ எடுத்து பண்ணி போட்டுட்ருக்குறோம். சரிங்களா? நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்தா தான் உங்களுக்கு இதனுடைய டிஃப்ரெண்ட் என்னன்னு தெரியும். நிறையா பேர் கேட்டுட்ருக்காங்க, எனக்கு அப்படி இடம் வேணும் இப்படி இடம் வேணும் அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. சரிங்களா? இது உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தது அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் அதை தயங்காமல் பேசலாம். இங்கேயே ஃபேமிலியாக அப்படியே குடியிருந்து இங்கேயே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து தோட்டத்தை வந்து இங்கேயே உள்ளே ஸ்டே பண்ணி எனக்கு இந்த மாதிரி மிளகு கொடிலாம் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் மரம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இன்னும் போக போக பாருங்கள், பலா மரம், அவக்கடா மரம் எல்லாமே இப்போ தான் கன்று மரம் 100 150 150 மரத்துக்கு பக்கமாக வச்சுருக்குறாங்க. நல்ல மரமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வருஷத்து மரம் தான். நல்லா ஹைட்டு எவ்வளோ பார்த்தீங்களா, 3-4 ஹைட்டு வளர்ந்துருச்சுங்க.
ஆமாண்ணா, ஒரு பலாப்பழம் இருக்கும், பசிக்குது.
2 வருஷத்தில் ஈல்டுக்கு வந்துடும். சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம ஃபுல்லாகவே எடுத்து போட்டுட்ருக்கோம்.
சாப்பிட்டு தான் இடத்த விட்டே போகணும்.
ஃபுல்லாக பாருங்கள், சில்வர் ஓக்கு தான். சில்வர் ஓக்கு இல்லாத இடம் பாவம் செஞ்ச இடங்கிற மாதிரி ஃபுல்லாக சில்வர் ஓக்கு. கிட்டத்தட்ட மரமே உங்களுக்கு நீங்கள் கொடுக்குற காசுக்கு அது ஒர்த்துங்க. சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நம்ம வீடியோவை. மிளகு கொடி, பலா மரம், அவக்கோடா, காஃபி இருக்குது.
பட்டர் ஃப்ரூட் மரம்
காஃபி வந்து எல்லாமே இப்போ தான் குட்டி குட்டியாக வச்சுருக்குறாங்க.
ஃபுல்லாக மிளகு, சில்வர் ஓக்கு ஏகப்பட்ட மரம் இருக்குது.
கன்று வச்சுருக்குறாங்க. சரிங்களா? பார்த்தீங்களா?
எல்லாம் வெட்டக்கூடிய மரங்கள்.
எங்கேயுமே சில்வர் ஓக்கு கிடையாது, அதிகமாக கிடையாது. சரிங்களா? இந்த காட்டில் சில்வர் ஓக்கு ஏகப்பட்ட மரம் இருக்குது.
எந்த அளவுக்கு காடை வேலை செய்கிறோமோ அந்த அளவுக்கு வருமானம் தரும்.
இது ஃபுல்லாக அவக்கோடா மரங்க. கண் தெரியுதுங்களா? எல்லாம் வந்து ஒரு வருஷம் 1.5 வருஷத்து மரம் தாங்க. இதெல்லாம் 1.5 வருஷத்து மரம் தாங்க. அப்படியே பார்த்துட்டே வந்தீங்கன்னா தெரியும் பலா மரம் எவ்வளோ காய்ச்சிருக்கு. ஜாதி மரம் தான், ஃபுல்லாகவே ஜாதி மரம். அப்படியே பாருங்கள், இன்னும் அடுக்கடுக்காக காயெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி கிட்டத்தட்ட பலா காய் ஏகப்பட்ட காயோட மரங்கள் இருக்குது அப்படின்னாக்கா இது இந்த ஒரு தோட்டம் மட்டும்தான். சரிங்களா? அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ, இப்போ உங்களுக்கு தண்ணிலாம்
தண்ணி அந்த ஓடை தானே நம்ம கடந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓடை.
ஆ அங்கேருந்து ஓஸ் போட்டிருக்குங்களா?
ஆமாண்ணே, மோட்ரு வச்சுருக்காங்கண்ணே.
ஆ,
ஒரு வாரத்துக்கு தேவையான தண்ணி தொட்டியில் குடத்தில் அதிலெல்லாம் பிடிச்சி வச்சுருவாங்க.
ஓ சரி சரி சரி.
Full and full silver oak தான். எவ்வளோ தூரம் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் ஃபுல்லாக சில்வர் ஓக்கு மரம் தான். பண்ணைக்காடு வில்லேஜ் ஊற்றுக்கு பக்கத்தில் தான் அந்த இடம் இருக்குங்க. ரொம்ப தூரமெல்லாம் இல்லை. ஊற்றுலேருந்து ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே தான் இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் நம்ம சேனல் அப்படியே பாருங்கள். எவ்வளோ மரங்கள், காப்பி, மிளகு, அவக்கோடா, அப்புறம் ஜாக் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க பலாப்பழத்தை. சரிங்களா? அப்புறம் அது இல்லாமல் வந்து ஸ்டார் ஃப்ரூட்ஸும் இதில் இருக்குது. சில மரங்கள்லாம் வச்சுருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த மரமெல்லாம் கிட்டத்தட்ட 200 சுற்று வருங்க. சில்வர் ஓக்கு தான்.
மரமே கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி ஒரு மரம் இன்றைக்கி 20,000 ரூபா 30,000 ரூபாய்க்கு மரமே போகுங்க. இந்த பலா மரத்தை பாருங்களேன், சும்மா இதெல்லாம் ஜாதி மரம் அப்படியே அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக காய்ச்சிருக்குங்க. பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. தூருக்கு அதுக்கு கீழே இருந்தே நம்ம இந்த பழத்தை பறிச்சிடலாம். சரிங்களா? அந்த மாதிரி தான் அந்த தோட்டம். இந்த காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காய் வந்து ஒரு ஆள் தூக்க முடியாதுங்க, அந்த அளவுக்கு. இது பிஞ்சு அவ்வளோ நீளமாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு பலா மரம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் நீட்டமாக இருக்கும் காய். ஒரு காய் ஒரு ஆள் தூக்க முடியாதுங்க, அவ்வளோ பெருசாக வரும், கிட்டத்தட்ட இடுப்பு ஹைட்டு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா மரம் தான். இதில் இந்த மரமாக ஃபுல்லாகவே அப்படியே நம்ம நிறையா எப்படி சொல்கிறதுன்னா அந்த அளவுக்கு full and full silver oak, அந்த பலா மரம், காஃபி மரம், இந்த மாதிரி மரங்களாக தான் இருக்குது. நீங்கள் கொடுக்குற காசு இந்த மரத்துக்கே ஒர்த்து அப்படிங்கிறாரு. சரிங்களா? இந்த காடை அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காய் ஒரு ஆள் தூக்க முடியாது அப்படின்றாரு. இதெல்லாம் சின்ன சின்ன பலாப்பழம் தான். இதில் வந்து ஒரு பலாப்பழம் எடுத்துகிட்டு வந்தார் நம்மளுக்கு அறுத்து கொடுக்கறதுக்காக. அதுவும் சரி ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்ட்டு அதையும் நான் ஒரு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். சரிங்களா?
மேமலைக்க கொண்டு போகலாம்.
அப்படியே நம்ம அடுத்த கட்டமாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்த இடத்துக்கு போகிறோம். அப்படியே நிறைய அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மரங்கள் தான். இந்த மரம் பார்த்தீங்கன்னா 200 சுற்று 250 சுற்று வருங்க. மிளகு கொடி எல்லா மரத்துலையும் வச்சுருக்குறாங்க. வேணுங்கிறவங்க இன்னும் மரத்தை வச்சு நம்ம டெவலப் பண்ணி மிளகு கொடியெல்லாம் வச்சுக்கலாம். இதெல்லாம் வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகழகாக கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் உள்ளே ஸ்டே பண்ணுறவங்களுக்கு. இந்த சைடில் இருக்கிறது அவங்க ஸ்டே பண்ணுறாங்க. அது மேலே இருக்கிறது ஓனர் வந்தால் போனால் தங்குறதுக்காக அந்த ரூமு. அவக்கோடா மரம் பார்த்தீங்கன்னா அவக்கோடா மரம் ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பில் தான் இருக்குது. சரிங்களா? அதான் இருக்குது பாருங்களேன், இதெல்லாம் அவக்கோடா. அப்படியே ஃபுல்லாக அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஏன்னா அந்தளவுக்கு இதில் ஃபுல்லாக ஒர்த்தாக இவ்வளோ சிமெண்ட்டு போட்டு இந்த இடத்துல இந்த அளவுக்கு கட்டியிருக்காங்க அப்படின்னா எல்லாம் ஆளுகளை வச்சு வேலை செய்யறதுக்காக தான் கட்டியிருக்கிறாங்க. நல்ல டெவலப்மெண்ட்டுங்க. சரிங்களா? ஒரு ஆட்டு பண்ணை வைக்கவோ இல்லை ஒரு கோழி பண்ணை வைக்கலாம். நிறைய அது வந்து இப்போ அதுக்காக தான் நம்ம நிறைய பார்த்துட்ருக்காங்க. கம்பல்சரி இந்த மாதிரி இடம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் ஓடிட்டுருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? அப்படியே அடுத்து அப்படியே நம்ம இந்த இடத்த பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்கி வர்றப்ப பார்த்தீங்கன்னா அந்த ஓடை ஃபஸ்ட்டாக வந்துடும். ஏன்னா நான் கீழே போயிட்டு மேலே இருந்து அப்படியே ரவுண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வர்றப்ப ஃபஸ்ட்டு ஓடை தான் நம்மளுக்கு வந்தது. அதுக்கப்புறமா தான் இந்த இடத்தோடைய இதே பார்த்தேன். அதுக்கப்புறம் ஓ தண்ணி வசதியெல்லாம் இப்படி இருக்கா அப்படின்னு.
எடுக்கணுங்க, இன்னும் கொஞ்சம் வேலையா இருக்கிறேங்க. கொஞ்சம் வேலையை முடிச்சுட்டு ஒரு 2 நாள்
சரிங்களா? இந்த பலாப்பழம் தான் அவர் அறுத்து கொடுத்தது. சரிங்களா? இந்த ஓடை தாங்க. இந்த ஓடையிலேருந்து ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. இதில் குளிக்கவோ இல்லை ஒரு வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி நம்ம கட்டி ஸ்விம்மிங் பூல் மாதிரி கட்டி நம்ம வந்தால் போனால் தங்கி ஸ்டே பண்ணி இதில் குளிக்கிறதுக்கு ரொம்ப சூட்டபுளான இடம்.
ரைட்.
அதில் உட்காந்து குளித்தோம்னா முதுகில் தண்ணி விழுகும், அவ்வளோதான். பெரிய வியூலாம் பெரிய ஃபால்ஸ்லாம் கிடையாதுங்க, நார்மலான ஃபால்ஸு. ஓகேங்களா? ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க ரொம்ப சேஃபாக பண்ணுங்கள்.
ஆமா,
நான் சொன்ன மெத்தடை ரொம்ப ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் முழுமையாக சந்திப்போம்.
இந்த கோட்டையெல்லாம் தாங்குமாப்பா?
சரிங்களா? லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுல பாருங்க.